அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களில் நம்மளுடைய 13வது நட்சத்திரமும் ஒன்று. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த 13வது நட்சத்திரத்திற்கு உண்டான ஜீவசமாதியை பயன்படுத்துங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெரிய வெற்றிகளை பயன்பாடு செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாருடைய கூற்றும் அதுதான். இப்போ அந்த வாழ்க்கையில் என்ன சொன்னாங்கன்னா பெரிய வெற்றிகளை வெற்றிகளை பெறுவதற்கு இந்த 13வது நட்சத்திரத்தை பயன்படுத்தணும். அதுக்குண்டான ஜீவ சமாதிகள் இங்கே பக்கத்தில் எதுவுமே இல்லை. அதுதான் இப்போ பிரச்சனை. அதாவது சொல்லுவது யாருக்கும் எளியது, அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்று சொல்லிய வள்ளுவ பெருந்தகை சொன்ன கூற்றுக்கு எனக்கு இப்போ நம்ம நாட்டுக்கு சொல்லிட்டு போயிடலாம், இங்கே இந்த இடத்துல ஜீவசமாதி இருக்குது, நீங்கள் அங்கே போய் வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடலாம். அது எந்த அளவுக்கு ஒரு சாத்தியக்கூறுகள் என்பது யாருக்குமே இன்று வரை நிறையா பேர் என்ன சொல்கிறான்னா, உள்ளூரில் இருக்கிற சாமியவே போய் கும்பிடுவதற்கு என்ன சொல்கிறான்னா டைம் ஒதுக்க முடியாமல் சிக்கி திண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கெல்லாம் ஒரு முத்தாய்ப்பாக நாம் ஒரு விஷயம் ஆன்மீகத்தில் தேடி கண்டுபிடிக்கும் போது அதற்கு ஒரு அற்புதமான விடை கிடைச்சது. எப்பயுமே நம்மளுடைய வாழ்க்கையில் 13வது நட்சத்திரம் என்பது லக்கணத்துக்கும் எடுத்துக்கிடுது. இதை நல்லா நல்லா சிந்தனை பண்ணுங்க. லக்கணத்துக்கும் எடுத்துக்கலாம். லக்கணப்புள்ளி நின்றதுக்கு 13வது நட்சத்திரம், ராசி புள்ளி நின்ற இடத்திற்கு 13வது நட்சத்திரம், லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு நின்ற நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரமும் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். அதே சமயத்தில் என்ன சொல்கிறான்னா, இந்த லக்கண புள்ளிக்கோ ராசி புள்ளிக்கோ லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கோ அது எந்த இடத்துல போய் நிற்கும்னா 6ஆம் இடத்துல தான் போய் நிற்கும்.
அப்போ இந்த ஆறாம் இடத்தில் போய் நிற்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது மனிதனுக்கு வந்து என்ன சொன்னால், ஆறாம் இடம் என்பது ஒரு ரோகபாவம் தான், ஒரு பிரச்சனைக்குரிய இடம்தான். அப்போ ஒரு ரோகபாவம் என்று சொல்லக்கூடிய லக்ன புள்ளிக்கோ ராசி புள்ளிக்கோ லக்னாதிபதி நின்ற இடத்திற்கோ ஆறாம் பாவத்தில் உள்ள இந்த நட்சத்திரம் எப்படி வெற்றி கொடுக்க முடியும் என்று சொல்லக்கூடிய ஒரு கேள்வி இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே எழுந்ததே கிடையாது. எழுந்ததே கிடையாது. என்ன காரணம்? 13வது நட்சத்திரம் சக்ஸஸ் ஆயிரும், 13வது நட்சத்திரம் ஜீவசமாதியை போய் வந்து வழிபாடு பண்ணுங்கள் சக்ஸஸ் ஆயிரும் அப்படின்னு எல்லாரும் சொல்வது காதுக்குத்தான் இனிமை, காரியத்திற்கு இனிமையா என்று சொன்னால் இல்லை. என்னடா வந்து இப்படி ஒரு பெரிய குண்டத்துக்கு போடுறாரு இந்த ஐயா அப்படின்னு சொல்லி வந்து எல்லாருக்கும் ஒரு சங்கடமாக இருக்கலாம். அதில் ஒரு ரகசியம் இருக்கிறது, அதை இன்னைக்கு சொல்கிறேன், எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஆறாம் இடம் என்பது என்னது? நோய், கடன், பிணி. அப்போ நோய் கடன் பிணிக்குள்ளே போய் வந்து 13வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட நட்சத்திரம் உட்கார்ந்துருக்கு. அப்போ அந்த ஆறாம் இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஆறாம் இடம் என்பது வயிறு. ஆறாம் இடம் என்பது வயிறு. இதெல்லாம் நல்லா சிந்தனை பண்ணிப்பார். அப்போ அந்த ஆறாம் இடத்திற்குண்டான ஜீவசமாதி, அதாவது வந்து லக்கணத்திற்கோ ராசிக்கோ லக்கண புள்ளிக்கோ 13வது நட்சத்திரம் வந்து ஆறாம் இடத்துல தான் வரும். ஆறாம் இடம் என்பது வயிறு. அப்போ அந்த ஆறாம் இடத்திற்குண்டான நட்சத்திரத்திற்குண்டான ஜீவசமாதிக்கு வயிற்றுக்கு உணவிட்ட பிறகுதான் அங்கிருந்து உங்களுக்கு வரம் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. இது உண்மையா? 100% உண்மைதான். ஆமாம், ஒரு ஜீவசமாதினா ஜீவசமாதிக்கு போய் கும்பிட்ட உடனே வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு படக்குன்னு வந்த அந்த ஜீவசமாதியில் இருக்கிற பவர் வந்து உங்களுக்கு வந்துரும்னு நினைப்பது தவறு. அப்போ அங்கே உணவு கொடுக்க வேண்டும், நீங்கள் உணவு கொடுக்க வேண்டும். அது சாப்பிட்றதுக்கு கொண்டு உணவு கொடுக்கணும். அந்த 13வது நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த ஜீவ சமாதிக்கு நீங்கள் உணவு கொடுக்கணும். உணவு கொடுக்க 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 உணவு கொடுக்கறதுன்னு என்னது? அங்கே நடக்கின்ற அன்னதானத்திற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். அப்போ அந்த அன்னதானத்திற்கு நீங்கள் உதவி செய்ய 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 செய்யத்தான், அன்னதானத்திற்கு நீங்கள் உதவி செய்ய செய்யத்தான் அதன் மூலமாக விதைக்கப்பட்டதில் இருந்துதான் 1க்கு 10ஆக அந்த ஜீவசமாதி கொடுக்கும்.
இல்லைன்னா கொடுக்காது. நான் போனேன் சார் 13வது நட்சத்திரம், அதெல்லாம் போனதெல்லாம் வாஸ்தவம் தான். அங்கே நீ 10 பேருக்கு சோறு கொடுக்கணும். அதற்குண்டான அமைப்பு அங்கே இருந்ததுன்னா அதற்குண்டானதை கேட்டு நாம் வந்து என்ன சரி அது 10 பேருக்கு சோறு கொடுக்குற இடமா இல்லை, விளக்கு போடுறாங்களே, விளக்கு போடுறதுக்கு வந்து என்ன நீ 5 லிட்டர் என்னன்னாலும் வாங்கி கொடுத்துட்டு வரணும். இல்லைன்னா நடக்காது. அப்போ நம் போய் நடந்து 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 ஒன்று நடக்கலை, ஒன்று நடக்கலை, ஒன்று நடக்கலைன்னு சொல்வதற்கு காரணம் ஆறாம் பாவம் என்பது வயிறு. அந்த வயிற்றிற்கு உணவிட்டால் தான் நாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெற்றியை பெற முடியும். இல்லைன்னா வெற்றியை பெற முடியாது. அதனால் இதற்கு அடுத்தாக ஒரு மாற்று கருத்து, இலகுவாக ஒரு வந்து ஒரு இந்த 13வது நட்சத்திரத்திற்கு நான் ஒரு வழி சொல்கிறேன். அதை பேசுவதற்கு முன்னாடி ஜீவசமாதியுடைய ரகசியங்கள் தெரியணும். அப்போ அந்த ஜீவன் என்பது என்னது? உயிர். அந்த உயிருக்கு உணவு கொடுக்கணும். அன்னத்தால் கொடுக்கலாம், எண்ணெயால் கொடுக்கலாம், ஏதோ ஒன்று நம்மளுடைய அந்த ஆறாம் பாவம் என்பது உணவு, வயிறு, வயிற்றுக்கு உணவு போடு அப்படிங்கிற இடம். அந்த இடத்துல நீங்கள் கொடுத்தா தான் உங்களுடைய வெற்றி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் அன்னதானமாக செய்யலாம், விளக்கு போடுவதற்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், அல்லது அங்கே வேலை பார்க்குற நபர்களுக்கு வஸ்திர தானம் ஏதோ ஒன்று கையிலேருந்து போய் தான் திரும்ப அது என்ன சொன்னால் பரிமளிக்குமே தவிர, ஏதோ ஒன்றை கொடுக்காமல் போனேன், சாமி கும்பிட்டுட்டேன், அங்கே போய் நல்லா சாப்பிட்டுட்டேன், ஆனால் வந்து பின்பரங்கையை தட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி செய்யக்கூடிய செயல் கண்டிப்பாக வெற்றிக்கு வராது. இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு அற்புதமான விஷயம். அது தெரியாமல் வந்து என்ன சொல்கிறான்னா, என்ன செய்ய வேண்டுமோ செஞ்சால்தான் பாவங்கள்ல இருக்குது. பாவங்களை பற்றி தெரியணும். பாவங்கள் என்னது, பாவங்கள் அப்படிங்கும்போது அந்த தெரியணும். அப்போ எல்லா நட்சத்திரங்களும் வந்து வேலை செய்யும். எந்த நட்சத்திரமுமே அதோடைய காரத்துவம் நம்மளுடைய லக்கணத்திற்கு என்னது, அதோடைய காரத்துவமான அந்த தன்மை என்னது என்பதை வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிந்திருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தால்தான் இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னால் 8வது நட்சத்திரம் பண நட்சத்திரம் அப்படிங்கிற, 8வது நட்சத்திரம் பண நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வந்து எல்லாரும் சொல்லியிருக்கோம். அப்போ 8வது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது லக்கண புள்ளிக்கு 8வது நட்சத்திரமும் வேலை செய்யும், ராசி புள்ளிக்கு 8வது நட்சத்திரமும் வேலை செய்யும், லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு 8வது நட்சத்திரம் வேலை செய்யும். அப்போ இது எங்கே வரும், இது எங்கே வரும், இது எந்த இடத்துல வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது லக்கணத்திற்கு என்ன சொல்கிறான்னா வந்து 4ஆம் இடத்துல தான் வரும். 8வது நட்சத்திரம் 4ஆம் இடத்துல தான் வரும். அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்போ 4ஆம் இடம் என்பது என்னது? வீடு.
நாலாம் இடம் என்பது வீடு, தாயி, வாகனம், நிலம், பூமி, இத்தனை அந்த நாலாம் பாவம் சார்ந்த காரம். அப்போ அந்த நாலாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து நாம் எவ்வளவு தூரத்திற்கு வந்து அந்த இடத்தை வந்து என்ன சொன்ன, நாலாம் பாவம் என்பது சுகஸ்தானம். அப்போ நாலாம் பாவம் என்ற சுகஸ்தானத்தில் வந்து நீ வாயில் சீரட்டு வச்சு அடித்தாலும் தண்ணி அடித்தாலும் அந்த சுகஸ்தானம் கெட்டுப்போகும். அப்போ கெட்டுப்போன ஒரு இடத்தை வந்து கெட்டுப்போக வைத்து விட்டாய், அதுலேருந்து எப்படி பணம் வரும்? வராது. இயக்கம் சுகஸ்தானத்தில் இருக்கின்ற அந்த எட்டாவது நட்சத்திரம், சுகஸ்தானத்தில் இருக்கின்ற எட்டாவது நட்சத்திரம், அந்த சுகஸ்தானத்தில் இருக்கிற எட்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா, சுகஸ்தானத்தை சுகஸ்தானம் மாதிரி வச்சிருந்தா தான் பணம் வரும், இல்லைன்னா வராது. அப்போ அந்த காரத்துவம் லக்கணத்திற்கு அந்த காரத்துவம் என்னவோ அந்த காரத்துவத்திற்குண்டான ஆதிபத்தியத்தை நாம் படைப்பிடிக்கும் போது தான் அங்கே வந்து என்ன சொன்னான்னு நம்ம அப்போ எட்டாவது நட்சத்திரம் அழுக்கெடுக்கக்கூடிய நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரம் பணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் என்று சொன்னாலும் அந்த இடத்திற்குண்டான காரத்துவத்தை நீங்கள் அழகாக பயன்படுத்த வேண்டும். அதை நீங்கள் வந்து சுத்தமாக வைத்திருக்கணும். நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். உங்களுடைய உடம்பை வந்து எவ்வளவு தூரத்திற்கு வந்து எவ்வளவு தூரத்திற்கு வந்து உடம்பை சுத்தமாக வைத்திருக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து பணம் வரும், கண்டிப்பாக வரும். அது இல்லாமல் வந்து என்ன சொல்கிறான்னா வருமா அப்படின்னா வராது. அப்போ ஒரு நட்சத்திரத்தோடைய தன்மைகள் வந்து அது எந்த ஆதிபத்தியத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த ஆதிபத்தியத்திற்குண்டான செயல்பாடுகளை நாம் இயக்கும் போதுதான் அது வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யாது. இது தெரியாமல் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரிய போராட்டம், பெரிய சங்கடம், பெரிய சிக்கல்களில் நான் ஏன் வேலை செய்ய மாட்டேங்க, ஏன் வேலை செய்ய, எல்லாமே வேலை செய்யும். 12 கட்டத்தை வந்து வேலை செய்ய வைக்க முடியும். 12 கட்டத்தையும் வேலை செய்ய வைக்க முடியும் என்று சொன்னால் அந்த 12 கட்டத்திற்குண்டான அந்த காரத்துவங்களுக்குள் அடக்கப்பட்டது தான் அந்த 27 நட்சத்திரங்கள். அந்த 12 கட்டங்களுக்குள்ள அடக்கப்பட்டுள்ளது, 12 கட்டத்துக்குள்ளே அடக்கியிருக்கு இல்லையா அந்த 108 பாதங்கள், அதெல்லாம் அதுக்குண்டான நட்சத்திரங்கள் எல்லாமே அந்த காரத்துவத்துக்கு கட்டுப்பட்டது தான். அந்த காரத்துவத்தை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதை நான் சரியாக பயன்படுத்த மாட்டேன், ஆனால் வந்து என்ன சொன்னால் எனக்கு 13வது நட்சத்திரம் அதிர்ஷ்ட நட்சத்திரம், 13வது நட்சத்திரம் அதிர்ஷ்ட நட்சத்திரம், எனக்கு வேலை செய்யணும் அப்படின்னு. அப்போ ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய உணவுக்கு நீங்கள் வந்து உணவை தானம் பண்ண பண்ண அது எந்த ஜீவ சமாதியாக இருக்கிறதோ அந்த ஜீவ சமாதியில் நீங்கள் உணவு தானம் பண்ணும்போது தான் அங்கே எரிகின்ற விளக்குக்கு எண்ணெய் கொடுக்கணும், அல்லது உணவு தானம் பண்ணணும். ஏதோ ஒரு விதத்தில் அங்கே இருக்கின்ற குறைகள், பசி என்பது ஒரு குறை தானங்க. பசிச்சா தானே சாப்பிடுவோம், பசிக்கலைன்னா சும்மா போட மாட்டோம். அப்போ அந்த பசியை வந்து தீர்ப்பதற்குண்டான ஒரு நடைமுறைகளை நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது தான் அந்த நட்சத்திரங்கள் அந்த காரத்துவத்தை நீங்கள் சரி பண்ணும்போது தான் இயக்கும், இல்லைன்னா இயங்காது. சரி, இதெல்லாம் சொல்லியாச்சு. சரி, 13வது நட்சத்திரம் அதிர்ஷ்ட நட்சத்திரம், அதுக்குண்டான ஜீவசமாதிக்கு உணவு அன்னதானத்திற்கு வந்து உதவி செய்யணும், அதன் மூலமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். சரி, 8வது நட்சத்திரம் சுகஸ்தானத்தில் போய் இருக்குது. இது லக்கணத்திற்கு 4ஆம் இடத்துல நாலு குடையவன் 4ஆம் இடத்துல இருக்கிற 8வது நட்சத்திரமாக இருந்தால், லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு நாலாம் இடத்துல இருக்கிற 8வது நட்சத்திரமாக இருந்தாலும் சரி தான், சந்திரனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இதில் எது வந்து உங்களுக்கு தாராபலனுக்கு வந்து சரியாக வருகிறதோ, தாராபலனுக்கு சரியாக வருமோ, தாராபலனுக்கு சரியாக வரும். ஏன்னா 8வது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மைத்திரம் தானே. அப்பங்கும்போது என்ன சொன்னால் நாம் என்ன செய்யணும், அந்த காரத்துவத்தை கரெக்டாக இருக்கணும். ஒரு சுகஸ்தானம்னு ஒரு வாகனம், வாகனம்னா சுத்தமாக இருக்கணும். 50 நாளைக்கு ஒருக்க கழுவக்கூடாது. நல்லா சுத்தம் பண்ணி அந்த வண்டிக்கு வந்து என்ன சரியாக இருந்தால் என்ன சொன்னால் பணம் வரும். 13வது நட்சத்திரத்திற்குண்டான காரகத்திற்குண்டான நபர்களுக்கு உணவை தானம் பண்ணினால் வந்து 13வது நட்சத்திரம் வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யாது. சரி, நீங்கள் வந்து சொல்ல வந்த விஷயம் என்னன்னு வந்து கடைசியாக கேட்பீங்க, அதை சொல்லிடுறேன். 13வது நட்சத்திரம் லக்கண புள்ளிக்கு 13வது நட்சத்திரம், ராசி புள்ளிக்கு 13வது நட்சத்திரம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரம். உங்களுக்கு எது வந்து சாதகமாக இருக்கிறது, உங்களுக்கு பிடிச்சதுன்னு ஒன்று இருக்கும். நட்சத்திரங்களில் வந்து உங்களுக்கு பிடிச்ச நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும். இந்த மூணில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அந்த நாளில், அந்த நட்சத்திர நாளில் 13வது நட்சத்திரம் லக்கண புள்ளிக்கோ ராசி புள்ளிக்கோ லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கோ ஒரு இதை செலெக்ஷன் பண்ணிக்கிடுங்க. மூணையும் செலெக்ஷன் பண்ணுவோம். மூணையும் செலெக்ஷன் பண்ணாலும் தப்பு கிடையாது. அந்த நாளில் 63 நாயன்மார்களில் யாராவது ஒருத்தர் அந்த 13வது நட்சத்திரத்திற்கு உண்டானவர் இருப்பார். அவருக்கு போய் ஒரு சின்ன பூ அழகான ஒரு சரம் வாங்கி போடுங்க, போதும். சரம் வாங்கி போட்டு அதுக்கு அடுத்து என்ன சொன்னான்னா ஒரு விளக்கு நெய் தீபம் போட்டு அழகாக சாமி கும்பிட்டு வாங்க.
உலகத்தில் எங்கே போனாலும் நம்ம வந்து பிள்ளையார் மாதிரியே சில காரியங்களை செய்யணும். எப்படின்னா அம்மையப்பனை சுற்றி வந்துட்டாச்சுன்னா அப்போ நம்ம அந்த 60 எப்போ போனாலும் நவகிரகத்தை முதல்ல நல்லா மூலவரை பார்த்துட்டு நவகிரகத்தை வந்து எல்லாத்தையும் நல்லா உத்து பாருங்கள். பார்த்துட்டு தட்சிணாமூர்த்தியெல்லாம் பார்த்துட்டு 63 நாயன்மார்களை பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் பேர் எழுதி நட்சத்திரம் எழுதியிருக்கும். அதில் சில பேருக்கு நட்சத்திரமே இருக்காது. அப்படிப்பட்ட அபாக்கியஸ்தாலிகள்லாம் இருக்கத்தான் செய்கிறான். அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு அணுஜென்மமோ திரிஜென்மமோ எடுத்து அதை வழிபாடு பண்ணாலும் வேலை செஞ்சிடும். அப்போ இந்த 13வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட நட்சத்திரத்திற்கு உரிய நாயன்மார்கள் இருக்காங்க இல்லையா, யாராவது ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா, இந்த 3 ஆதிபத்தியமுடைய லக்கண புள்ளி, ராசி புள்ளி, லக்கணாதிபதி நின்ற புள்ளிக்குண்டான எது ஒன்று உங்களுக்கு பிடிக்கிறதோ அந்த நட்சத்திர நாளில் நீங்கள் லக்கண புள்ளிக்கு ஓகே பண்ணுறீங்களா, ஓகே. ராசி புள்ளிக்கு ஓகே பண்ணுறீங்களா, ஓகே. அல்லது லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரத்திற்கு உண்டான ஜீவசமாதி அந்த 63 நாயன்மார்களை நீங்கள் பிடித்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் தொழில் சிறப்பாக வரும். ஆறாம் பாவம் என்பது என்னது? 10ஆம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணும். ஆறாம் பாவம் என்பது 10ஆம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணும். இது 100% மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆறாம் பாவம் என்பது 10ஆம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணும், ரெண்டாம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணும். பொருளாதாரம் நன்றாக இருக்கும், தொழில் நன்றாக இருக்கும். தொழில் பார்க்குறவராக இருந்தால் தொழில் வந்து இண்டிவிஜுவலாக பார்க்குறவர்களாக இருந்தால் நல்லாயிருக்கும். தொழில் வச்சிருக்கிறவங்களுக்கும் இந்த நட்சத்திரம் சப்போர்ட் பண்ணும். அதனால் ரொம்ப ஈஸி, நம்ம வழியெல்லாம் ஈஸியான வழி. அப்படியே 63 நாயன்மார்களை பார்த்தாலே தோஷம் போகும்ட்டான். 63 நாயன்மார்களை பார்த்து வந்து அப்படியே வரிசையாக ஒவ்வொருத்தருடைய பேர் நட்சத்திரத்தை படித்து வந்தீங்கனாலே உங்களுடைய கர்மாக்களை நீக்க. ஏன்னா இறைவன் சன்னதியில் வந்து தங்களுடைய உருவங்களும் நாங்கள் யார், எங்களுடைய பெயர் என்ன, எங்களுடைய நட்சத்திரம் என்ன என்று அளவுக்கு 63 பேர் வந்து ஒரு சிவன் கோயிலுக்குள்ளே உட்கார்ந்துருக்காங்கன்னா அவன் அப்போ சிவனுடைய மனதில் வந்து எவ்வளவு ஆழமான ஒரு இடத்தை பிடித்திருப்பார்கள் என்பதை நீங்கள் பார்க்கணும். அப்போ ரொம்ப சிம்பிளான வழி ஜீவசமாதி. 13வது நட்சத்திரத்துக்குண்டான ஜீவசமாதி வழிபட்டால் நீங்கள் வந்து அன்னதானத்திற்கு உண்டான காசு கொடுக்கணும், அன்னதானம் பண்ணுவதற்குண்டான வழியை பண்ணிக்கிடணும். அப்படி இல்லை என்று சொன்னால் நான் ஒரு ஏழை, எனக்கு ஒரு சரம், ஒரு முளை சரமும் ஒரு விளக்கு போடுவதற்குத்தான் தகுதி இருக்கிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய 3 விதமான கோணத்தில் அந்த 13வது நட்சத்திரத்தை வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று செலெக்ஷன் பண்ணிக்கிடுங்க. கண்டிப்பாக ஒரு சரம் போடுங்க, ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க, அழகாக கையெடுத்து கும்பிட்டுட்டு ஐயா நான் நல்லா இருக்கணும் வழிகாட்டுங்கன்ட்டு வாங்க. சிறப்பான பலன்கள் இதன் மூலமாக கிடைக்குமா என்று சொன்னால் 100% கிடைக்கும்.
என்பது சரித்திர உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் எப்படி சார் சொல்கிறீங்க? இதெல்லாம் உண்மையே உண்மை. யார் வேணாலும் இலகு. ஏன்னா உள்ளுக்குள்ளே ஒரு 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 கோயில் இருந்ததுன்னா இதனால நாள் மனிதன் என்ன செய்வான் தெரியுமா? எப்பாடி எங்கேயோ போய் வந்து 10,000 20,000 செலவழித்து திக்கி திண்டாடி நம்ம ஊர்லேயே வந்து என்ன சொன்னான்னா 63 நாயன்மார்கள் இருந்தாங்களா, போய் வந்து நம்மளுடைய அந்த 13வது நட்சத்திரம் வருகின்ற அன்று நல்லா வந்து ஒரு சரத்தை போட்டு வந்து ஒரு தீபம் பொருத்தி வச்சாலே தொழில் கொண்டாட்டமாக ஓடும், கொண்டாட்டமாக ஓடும், நல்லா சூப்பராக ஓடும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.